Hello viewers, welcome back to Today Trendz. நம்ம இப்போ வீடியோவில் ஆக்ட்ரஸ் யுவினா பார்த்தவியோட லேட்டஸ்டான மூவி அப்டேட்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. சினி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி அதுக்கப்புறமா வந்து ஃப்யூச்சரில் ரொம்பவே ஃபேமஸான ஆக்டர் ஆக்ட்ரஸ் எவ்வளோ பேர் இருக்காங்கங்க. அண்ட் அந்த லிஸ்ட்டில் இப்போ யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் யுவினா பார்த்தவி. ஸோ யுவினா பார்த்தவி வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஃபெமிலியரான ஃபேஸ்னே சொல்லலாம். இவங்க வந்து சன் டிவியில் ரொம்ப குட்டி பாப்பாவாக இருக்கும்போதே வந்து சன் டிவியில் 2-3 சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ் தெலுங்குலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய மூவிஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா 2013 ரிலீஸ் ஆன இவன் வேற மாதிரி அப்படிங்கிற மூவி மூலமாக தான் சினி ஃபீல்டில் என்ட்ரி ஆனாங்க. அதுக்கப்புறமா மஞ்சப்பை, அரண்மனை, கத்தி போன்ற படங்களை நடிச்சிருக்காங்க. அண்ட் மாஸ் என்ற மாசிலாமணி மூவியில் கூட சூர்யாவுக்கும் மகளாக கூட இவங்க ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. தென் அஜித்தோட வீர மூவிலையும் பார்த்தீங்கன்னா இவங்களோட ரோல் வந்து ஒரு சூப்பர்பான ரோல்னே சொல்லலாம். அண்ட் இந்த மூவியில் அஜித்க்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த காம்பினேஷன் வந்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றதுன்னே சொல்லலாம். அண்ட் விஜய் கூட வந்து சர்க்கார் மூவி பண்ணியிருக்காங்க. தெலுங்கு கன்னடம்லேயும் நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட லேட்டஸ்டான ஸ்டில்ஸ் தான் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போய்கிட்டு இருக்கு. இவங்க குட்டியாக இருக்கும்போது இந்த க்யூட்டாக பப்ளியாக ரொம்பவே வந்து அழகாக இருப்பாங்க. அண்ட் இவங்க இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வளர்ந்து பெரிய பொண்ணாயிட்டாங்க. ஸோ இவங்களை இப்போ பார்க்கும்போது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ்க்கெல்லாம் வந்து டஃப் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்பவே வந்து அழகாயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ கீழே வந்து இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாரும் வந்து நிறைய கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ வீரம் படத்தில் குட்டி பாப்பாவை ஆக்ட் பண்ண போனால் இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க வந்து ஜெயம் ரவியோட சைரன் அப்படிங்கிற ஒரு மூவியில் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு ரோலில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த மூவியில் ஜெயம் ரவிக்கு பேரா கீர்த்தி சுரேஷும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மூவி வந்து February 19 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ இதுக்கான ப்ரொமோஷன் ஃபங்க்ஷனில் எடுத்த ஒரு சில பிக்சர்ஸ் தான் வந்து இப்போது சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து இவங்களுக்கு நம்மளோட பெஸ்ட் விஷஸ் சொல்லிடலாம். இதை மாதிரி நிறைய மூவிஸ் இவங்க பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. அண்ட் இவங்களை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அண்ட் யாருக்கெல்லாம் வந்து இவங்க வந்து இன்னும் நிறைய மூவியில் ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.